தன்னுடைய பாரம்பரியத்தையும் தன்னுடைய கலாச்சாரத்தையும் கட்டி காக்கின்ற மாம்பெரும் மனிதன் தான் உயர்த்திரு ஐயா மோகன் இன்ஜினியர் அவர்கள். நம்ம அறிமுகம். நம்ம பிறந்த ஊர் ஐயா
பிறந்தவர் வந்து உள்ளிக்கோட்டை கிராமம், மாவட்டம் உள்ளிக்கோட்டை கிராமம்.
உள்ளிக்கோட்டை, திருவாரூர் மாவட்டம். நம்ம தோட்டம் இருக்கிற இடம் ஐயா.
தோட்டம் இருக்கிற சுந்தரக்கோட்டை கிராமம்.
ஒரு பொதுப்பணித்துறை இன்ஜினியர் என்று சொல்றத பெருமையா நினைக்கிறீங்களா, ஒரு விவசாயி என்று சொல்றத பெருமையா நினைக்கிறீங்களா?
நான் விவசாயி தான். அந்த தோப்பெல்லாம் பார்த்து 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 சின்ன பிள்ளைலேருந்து ஒரு தென்னை தோப்பை வந்து உருவாக்கி நம்ம பார்க்கணுங்கிறது தான் நமக்கு ஆசை.
சரியா.
அதனால தான் நான் வந்து உங்கள்கிட்ட சூஸ் பண்ணதே.
ம்
நான் பல இதில் ஆங்கிள்லேயும் நிறைய சர்ச் பண்ணி தென்னங்கன்று எங்கே பண்ணணுங்கிறது வந்து உங்களை தான் டிசைட் பண்ணணும் நம்ம.
தென்னங்கன்று வாங்கி போடும்போது
அப்புறம் வாங்கி போட்டோம். அதுக்கப்புறம் உங்களை வந்து நான் சார் ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கே சார் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான்.
நம்ம ஐயா உயர்த்திரு ஐயா செல்வராஜ் ஐயா
ஆமாம் ஆமாம், சார் வந்து நல்லா சொன்னார். நாளைக்கு ஒரு தோட்டத்துக்கு வந்தோம்னா ஒரு சந்தோஷமாக இருக்கும். பார்த்தோம் அந்த தென்னை மரத்தை பார்த்தா அவ்வளோ கொலை, எவ்வளோ ஒரு கொலையாக இருக்குது பாருங்கள், ஒரு எத்தனை தேங்காய் இருக்குது பாருங்கள் எல்லாம்.
காய். ம் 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 ம்
அதை பார்த்தா ஒரு சந்தோஷம் நமக்கு. இந்த மாதிரி தான் நம்ம எய்ம் பண்ணி தான் இன்றைக்கி எப்படியாவது உங்கள் அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கணும்னு நினச்சா வாங்கியாச்சு. இன்றைக்கி நானும் என் ஒர்க்கை முடிச்சு ஓடி வந்துட்டேன் இன்றைக்கி.
ஆமா, ஐயா வந்து பிஸி செலவுல இன்னைக்கு
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ போயிட்டு என்ன உரம் ஃபஸ்ட்டு வைக்கிறது, என்ன 6 மாதத்துக்கு பிறகு என்ன வைக்கணும், இடையில என்ன வைக்கணும், சார்ட்ட எழுதி வாங்கிக்கலாம்.
சரி.
இமீடியட்டாக கொடுக்க வேண்டியதை அவங்களை அனுப்ப சொல்லிடலாம். நம்ம
ஆ சரி
என்ன
அனுப்பிட்டு ராமூர்த்தி வந்து ஃபாலோ பண்ணி கொண்டு வந்துருவாப்பில்.
சரி.
எப்படி வைக்கணுங்கிறது கேட்டுக்கலாம் நம்ம.
வெள்ளை இல்லை இல்லை வெள்ளை நோய் என்பது அது வந்து உலக வியாதி.
ரெண்டும் அடுத்து அடுத்து பராமரிப்பு போயிட்டே இருக்கு.
வெள்ளை
ம்.
அது நீங்க மட்டும் செய்து மற்றவங்க செய்யாம காத்துல பரவுற வியாதி.
மற்றவங்க செய்யாததுனால தான் பெரிய கஷ்டமாக இருக்குது.
அது வராம இருக்கிறதுக்கு இம்யூன், அதுக்கு தான் தென்னையில இம்யூன் சிஸ்டத்தை டெவலப் பண்றதுக்கு தான் தண்ணி தூருக்கிட்ட பாயக்கூடாது, கழிவுகளை உரமா மாற்றணும், உழவு அதிகம் கொடுக்கக்கூடாது, களைகள் சாயும் போது தண்ணி பாய்க்கணும்.
ஓஹோ! ஆ சரி சரி. ம் ம்
இடுக்குகளை உப்பு சாம்பல் பெருங்காயம் பூம்பும் பூசுறேன்னா எதுக்கு சொன்னேன்னு சொன்னா, உணவே மருந்து, மருந்தே உணவு.
ம் ம்.
அது நம்ம தமிழர்களுடைய வைத்தியம். மட்டையில கருப்பு கருப்பா இருக்கு. வேற ஐயாவுக்கு என்ன டவுட்டு?
இதில் வந்து இந்த மட்டை பூராவுமே எல்லாமே குருத்து வண்டு பிடிச்சி விட்டுருது.
குருத்தொண்டு
அப்போ நம்ம மருந்து அடித்தோம்னா சொன்னால் அந்த குறும்பை பூராமே பிடிக்காம உதிரி கொட்டு.
எதனால் போச்சுன்னு தெரியும் நான். இது வந்து ஐயா கருப்பு வண்டுனாலேயோ சிவப்பு வண்டுனாலேயோ போகல, இது குருத்தழுகல்னு ஒரு வியாதி. இங்க ஒரு அழுகி இருக்கு, இங்க இருங்களா. இது ஏன் வருதுன்னு சொன்னா தண்ணி அதிகமா பாய்க்கிறீங்க, குருத்தழுகல் அதிக தண்ணி கொடுக்கறது, தூர்கிட்ட தண்ணி பாயிறது. இங்க பாருங்க, இந்த பாருங்க,
ஆஹா,
அழுகிருக்கா? நீங்க இதை வண்டுன்னு சொன்னதுக்காக தான் நான் ஏறினேன். இது வண்டு கிடையாது, இது குருத்தலுகள், பட்ராட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பைட்டோதோரா பான்மியோரான்னு சொல்ற ஒரு பூஞ்சன வியாதி. இது ஏன் வருதுன்னு சொன்னா, அதிக தண்ணி பாய்க்கிறது, தூர்கிட்ட தண்ணி பாய்க்கிறது, எல்லாத்துக்கும் மேல மோனோகுரோட்டோபாஸினுடைய அளவு கூடும் போது வேக்காலம் ஏற்படும். அப்ப நீங்க செயற்கையாக இந்த மோனோகுரோட்டோபாஸ் அதிகமா கொடுக்கறதுனாலையும் இந்த வியாதி வரும். இது இருவிதை இலை தாவரம் கிடையாது, பிரான்ச் பொத்து வரும் என்ன. இத கண்டிப்பாக இதை நீங்க மண்ணுல போட்டா இந்த பூஞ்சனம், இந்த பைட்டோத்தாரா பூஞ்சனம் இத வெளியில கொண்டு போய் நெருப்பு போட்டு கொளுத்துங்க.
இங்கே வைக்கக்கூடாது.
இதுல நிக்க கூடாது. ரெண்டாவது, இது அடுத்த மரங்களுக்கு பரவுற வியாதி. இந்த காண்டாமிருக வண்டா இருக்கட்டும், சிவப்பு கூன் வண்டா இருக்கட்டும், குருத்தலுகளா இருக்கட்டும், இது வரக்கூடாது தானே? அதுக்கு தானே நான் வந்திருக்கேன். அப்ப நீங்க செய்ய வேண்டியது மரத்தை களை எடுக்கணும். இந்த பாரு, இந்த பண்ணாடை தெரியுதா? மட்டையில இருக்கிறத புல்லா எடுக்காம இந்த ஓலைகளையும் சீவிடணும். இங்க பாருங்க, ஓலைகளையா இப்படி சீவிடணும். அருவா சரியில்லை. பண்ணும்போது ஒரு மரத்துக்கு மட்டை எடுக்குகள்ல அரை கிலோ கல்லுப்பு இல்லாட்டி சல்பர் உப்பு, 1 கிலோ எரிச்ச சாம்பல், 10 கிராம் பூம்பூம் பூஸ்டர், 10 கிராம் பெருங்காயம், இதை இந்த மட்டை இடுக்குகள்ல போடணும். காயப்படுத்தினு சொன்னா நமக்கு எப்படி தோல்ல காயம் ஏற்பட்டா இன்ஃபெக்ஷன் ஆகுமோ அதே மாதிரி காயப்பட்ட இடத்துல வண்டு போய் முட்டை போடும். இருக்கிற பூச்சிகளை சாகடிக்கலாம். பாலை நல்லா வாங்கி வரணும். குறும்பைகள் உதிரக்கூடாது, பூச்சி நோய்கள் வரக்கூடாது. சொன்னாரு பாருங்க, மட்டையில கருப்பு கருப்பா வெள்ளையா இருக்குன்னு சொன்னாரா? அது வெள்ளையின்னு சொல்றது, அது உலக வியாதி. இத போட்டா எலி தொந்தரவும் இருக்காது, மரநாய் தொந்தரவும் இருக்காது. புரியுதுல்ல சார்? இது நீங்க கண்டிப்பாக செய்யணும். அடுத்து எல்லா மரத்துக்கும் முடிஞ்சா வெள்ளை அடிங்க.
வெளில அடிச்சு விட்டலாம் சார்.
ஆமா, ஒயிட் சிமெண்ட் அல்லது ஒயிட் பெயிண்ட், அதோட குளோரி பைரிபாஸ் அல்லது பிரீஸ்னு ஒரு மருந்து இருக்கு, ஆர்கானிக் பிரீஸ் இருக்கு.
ஓகே ஓகே. ஆ பெயிண்ட்டு. ஆ ஆ நம்மகிட்ட இருக்குல்ல சார் அது? சரி சரி சரி.
அதை 3 அடி 4 அடி உயரத்துக்கு அடிச்சு விட்டு எல்லா மரத்துக்கும் நம்பர் போடுங்க.
ஓ, நம்பர் போட்டுடலாம். இந்த நம்பர் 1ஆம் நம்பர் பண்ணால் 1ஆம் நம்பரில் என்ன இருக்குன்னு சொல்லணும் நம்ம கூப்பிட்டு.
ஆமா,
சார் 42ஆம் மரத்தில் எப்படி இருக்குன்னா அந்த 42ஆம் மரத்தில் பால் இருக்குன்னு சொல்லணும்.
இந்த மருந்தை மட்டும் வருஷத்துக்கு ஒரு தடவையோ 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ நீங்க பயன்படுத்தினா போதும். இந்த மரத்தை உடனடியா உள்ள போட்டு கொளுத்தாதுங்க.
எடுத்துட்டு வெளியே கொண்டு போயிடலாம்.
இடம் கிடக்க.
உள்ள போட்டு எதையுமே சார் கொளுத்தக்கூடாது. அடுத்து இதுல மாற்று கண்ணு வைக்கணுமா?
ஆமாம்.
சின்ன கண்ணு வைக்காதுங்க. 2 வருட வளர்த்த பசுமை பூமியில நோய் பூச்சி திறனுக்கு எதிர்ப்பானது, சீக்கிரம் காய்ப்புக்கு வாரது, வீரியமான குயிக்கர் அவதார் கண்டுகள் 3 வருடத்துல காய்ப்பு வர கண்டுகள் நம்மகிட்ட இருக்கு. அதை 2க்கு 2 குழி எடுத்து அதுல புதைச்சு விட்டுருங்க. தென்னங்கண்ணு வச்சா ஈவனா வைக்கிற சீக்கிரம் காய்ப்பு வர பழுது கண்ணு வளரவே வளராது. அதனாலதான் பெரிய கண் வைக்க சொல்றேன். அடுத்து அதை சுத்தி 4-5 அன்னாசி பழ செடியெல்லாம் நட்டு விடுங்க.
ஓ, அன்னாசி.
அன்னாசி
அன்னாசி நடலாமா சார்? இது தரலாமா?
நல்ல அன்னாசியை வச்சீங்கன்னு சொன்னா கண்டிப்பாக ஒரு காண்டாமிருக வண்டு கூட வராது.
ஆ,
ஏன்னா அதுல முள் இருக்கும்.
இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி 1 மற்றும் சிரஞ்சீவி 2 கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த வாடிக்கையாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா? திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைப்பாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, திரு மீத்தேன் கடையநல்லூர், திரு ஆஷிக் தென்காசி, திரு லோகநாதன் சேலம், திரு ராதாகிருஷ்ணன் கடலூர், திரு சுகுமார் மதுரை, திரு முத்துக்குமார் நாகப்பட்டினம், திரு கனகராஜ் சிவகங்கை, திரு மணிவாசகம் ராமநாதபுரம், திரு லக்ஷ்மணன் சங்கரன் கோவில், திரு ராமு அலியாநிலை, திரு விஜயகுமார் திருப்பூர், திரு தர்மராஜ் மங்களாபுரம், திரு குருநாதன் நிலக்கோட்டை, திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு பாபு கும்பகோணம், திரு பாலா ராமேஸ்வரம், திரு முருகன் கீழாத்தூர், திரு மணிமேகலை கரூர், திரு சுப்பிரமணியன் பனங்குளம், திரு செந்தில் முருகன் ஆயங்குடி, திரு குமார் கைவினை வயல், திரு நாகராஜன் கடுக்காக்காடு, திரு பழனிசாமி திண்டுக்கல், திரு குமார் அந்தியூர், திரு இளங்கோ திருமணஞ்சேரி, திரு நவீன் பாண்டிச்சேரி, திரு சந்திரன் உடையநாடு, திரு சசிகுமார் உசிலம்பட்டி, திரு ஜோவின் தென்காசி, திரு முத்துராஜ் குரவன்குப்பம், திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு கனகசபை தூத்துக்குடி, திரு அரவிந்தன் ஹரி உடுமலைப்பேட்டை, திரு யாஷிக் நத்தம், திரு ராஜாமணி உடுமலைப்பேட்டை, திரு ஜெய்சங்கர் கள்ளக்குறிச்சி, திரு அன்பு சென்னை, திரு பாலசுந்தரம் கோயமுத்தூர், திரு ஜான் சுரேஷ் திண்டுக்கல், திரு ஞானப்பிரகாஷ் ஆரணி, திரு பிரகாஷ் உடுமலைப்பேட்டை, திரு சீனிவாசன் நாயுடுபேட்டை, திரு கருணாகரன் நாயுடுபேட்டை, திரு உமேஷ் கண்ணூர், திரு ரங்கநாதன் கோயமுத்தூர், திரு நவாஸ் கர்நாடகா, திரு மணிகண்டன் விழுப்புரம்.